Hi students, good morning. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த question paper பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் அண்ட் ஜிஎஸ் எல்லாமே படித்து முடிச்சிருப்பீங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிவிஷனில் தான் இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். Okay, super, all the best. எல்லாம் நல்லா பண்ணுங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. முடிச்சுட்டு இன்னொரு ரிவிஷன் கூட பண்ணுங்க. ஓகேவா? ஸோ எத்தனை ரிவிஷன் பண்ண முடியுமோ அத்தனை ரிவிஷன் பண்ணுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் டைமில் நல்லா ஞாபகமாக இருக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து என்னன்னா இந்த வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே question paper வருமா, இல்லை question paper ஏதாவது மாறி வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ஸிங் இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்ன சார் குரூப் ஃபோர்னா வழக்கமாக எப்பயும் போல் தானே அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட போஸ்டிங் வந்து இந்த தடவை புதுசாக சில போஸ்டிங் ஆட் பண்ணியிருக்கிறாங்களே. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா group four எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பக்காவான புக்கு தேவைன்னா நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. நீங்கள் நம்ம கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் ஜிஎஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு இன்னைக்கான வீடியோக்கள் நம்ம இப்போ போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் question paper ரெண்டு விதமாக வருமா ஒரு விதமாக வருமா அப்படிங்கிற டவுட் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா group four exam, ஓகேங்களா, group four எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதுதான். ஓகேவா? எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யார் யார் இருப்பாங்க, ஜேஏ இருப்பாங்க, விஏஓ இருப்பாங்க, அண்டு டைப்பிஸ்ட் இருப்பாங்க. ஓகேங்களா? அண்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இருப்பாங்க. ஓகேவா? இன்னும் சில வேற போஸ்ட்டுகள்லாம் இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்னுடைய போஸ்ட்டாக இருந்தது இதுக்கு முன்னாடி வரலுமே. இப்போ புதுசாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர், என்னது ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படிங்கிற போஸ்ட்டு, அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு அப்படிங்கிற போஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த போஸ்ட்டு இன்னும் சில வேறு போஸ்ட்டுகள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, புதுசாக சேர்த்துருக்காங்க. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர், இந்த ஃபாரஸ்ட் குவாடும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது சேர்த்துனதுனால இதை சேர்த்துனதுனால கூட இப்போ பிரச்சனை கிடையாது. ஓகேவா? இதை சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்ளை பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் குவாடு. ஓகேங்களா? இதுக்கு அப்ளை பண்றவங்க மட்டும் இங்க கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அப்ளை பண்றது மூணு விதமா. ஓகேவா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெப் எக்ஸப்ட் ஓகேங்களா? So except forest watcher and forest guard அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. அதாவது ஃபாரஸ்ட் வாட்சர் ஃபாரஸ்ட் குவாடு தவிர மீதி போஸ்ட்டுக்கு வாட்ச் அப்ளை பண்ணுறவங்க யார் அப்படின்னு சொன்னவங்க இந்த ரெண்டாவது இது என்ன பண்ணுறோம், நம்ம கிளிக் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் அப்ளை பண்ணவங்க ஃபர்ஸ்ட் இதை கிளிக் பண்ணியிருப்போம். மூணாவது ஆப்ஷன் நம்மளுக்கு தெரியும், ஆல் போஸ்ட். புரியுதுங்களா? ஆல் போஸ்ட். இப்போ இந்த group4 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா போஸ்ட்டுக்கும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் நான் அப்ளை பண்ணுறேன், ஃபாரஸ்ட் குவாடுக்கும் அப்ளை பண்ணுறேன், குரூப் ஃபோரில் வரக்கூடிய ஜேஏ விஏஓ டைப்பிஸ்ட் எல்லாத்துக்குமே நான் என்ன பண்ணுறேன், அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க ஆல் போஸ்ட் என்ன பண்ணியிருந்தோம், நம்ம கிளிக் பண்ணியிருந்தோம். சரி, இது எதுக்கு? ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் வந்து ஏன் கேட்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியாக இருக்கு. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ இன்னொரு அனலைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபாரஸ்ட் வாட்சர் ஃபாரஸ்ட் குவாட் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர்ல வந்து சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கும். சயின்ஸ் பேஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அதுலேயே நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, சயின்ஸ் பேஸ் இதுக்கு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் கேட்டிருக்கிறாங்க, சில போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் கேட்டிருக்கிறாங்க, சில போஸ்ட்டுக்கு டிகிரி கூட கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது மினிமம் குவாலிஃபிகேஷனே நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ டிகிரி வரையிலுமே கேட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் தான் குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? நம்மளுடைய குரூப் ஃபோருக்கு எப்பயுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் தான் மினிமம் குவாலிஃபிகேஷன். மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து டென்த்தும் கேட்டிருக்கிறாங்க, டுவெல்த்தும் கேட்டிருக்கிறாங்க, டிகிரியும் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி டென்த்து. ஸோ அப்போ டிகிரி படிச்சவனுக்கு எடுக்கக்கூடிய question paper இங்கே எப்படி சரிப்பட்டு வரும்? ஓகேங்களா? அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர் ஃபாரஸ்ட் ஸ்குவாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அதிகமாக தான் என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் குரூப் ஃபோரில் சயின்ஸுக்கு என்ன பண்ண தேவையில்லை, சயின்ஸுக்கு வந்து என்னது இதே கிடையாது, மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்க போகிறதே கிடையாது. ஓகேவா? ஸோ குரூப் ஃபோரில் நம்மளுக்கு என்ன பண்ண போகிறாங்க, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க் கேட்பாங்க. ஓகேங்களா? மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மார்க் கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரியே யூனிட் எயிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ப்ளஸ் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, அது நம்மளுக்கு தெரியும். அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம். ஓகேவா? ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா டென் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க, அது நம்மளுக்கு தெரியும். அதுக்கடுத்து சிஏல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜியா ஜியாகிரஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கொஸ்டின் கேட்பாங்க. எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? லாஸ்ட்டாக சயின்ஸு. ஓகேவா? சயின்ஸ்ன்னு நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு எயிட் டு டென் தான். ஓகேங்களா? குரூப் ஃபோரில் ஆஸ் யூஸ்வலாக வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது என்ன அப்படின்னா எயிட் டு டென் தான் வெயிட்டேஜ். ஓகேவா? ஆனால் இந்த ஃபாரஸ்ட் கார்டை பொறுத்தவரை என்னது நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் தான் எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது இவங்களுக்கும் அவங்களுக்கும் எப்படி மேட்ச் பண்ண முடியும்? அப்போ எக்ஸாம் தான் ஒன்றா நடத்துகிறாங்களே ஒழிய question paper ஒரே மாதிரியே வருமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டவுட் தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஆப்ஷன் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? First option, second option, third option இங்கே கே சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் அதனால தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் அப்ளை பண்ணுறீங்களா, இல்லை ஃபாரஸ்ட் வாட்சர் தவிர மீதி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களா, இல்லை எல்லாருமே அப்ளை பண்ணுறீங்களா, எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணுறீங்களான்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா?
இதனால் என்ன நடக்கும்? ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு சயின்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய question paper வரலாம். ஓகேவா? ஃபாரஸ்ட் வாட்சர் தவிர மற்ற போஸ்ட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல question paper வரலாம். சயின்ஸ் கம்மி, எப்பயும் போல நான் சொன்ன பார்த்தீங்களா பேட்டர்னு, அந்த மாதிரி பேட்டர்ன்ல என்ன பண்ணலாம், வரலாம். இந்த ஆல் போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர் question paper தான். ஏன்னா ஆல் போஸ்ட் அப்படிங்குள்ள இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் அதுக்குள்ள வந்துடுறாங்க. அப்படிங்குள்ள சயின்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய question paper இவங்களுக்கு வரலாம். ஸோ அதனால என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான question paper இங்க கேட்கலாம். ஓகேங்களா? ரெண்டு விதமான question paper இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல கொடுக்கலாம். ரெண்டு விதமான question paper எப்படின்னா forest watcher and forest guard அவங்க பிளஸ் ஆல் போஸ்ட். புரியுதுன்னா ஆல் போஸ்ட் செலக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க அந்த ரெண்டு போஸ்ட் ரெண்டு விதமான ஆப்ஷனை செலக்ட் பண்ண, ஒன்னாவது ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷனும் செலக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு விதமான அதாவது சயின்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய question paper வரலாம். ஓகேங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா except forest watcher and forest guard ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ண பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நார்மல் நார்மலாக. ஓகேங்களா? நான் சொன்ன பார்த்தீங்களா பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் தமிழ் நூறு மார்க்கு, மேக்ஸ் இருபத்தஞ்சு மார்க்கு, பாலிட்டி பதினஞ்சு plus, unit eight fifteen plus, history and I N M ten plus, C A ten plus. ஓகேவா? அண்டு ஜியாகிரஃபி வந்து ten plus six plus, economics six plus, science வந்து பார்த்தீங்கன்னா eight plus, eight to ten. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் நார்மலான group four question paper pattern. So இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரலாம், குரூப் ஃபோருக்கு மட்டும் அப்ளை பண்ணவங்களுக்கு வரலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கெஸ்ஸிங். ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கெஸ்ஸிங்னா சும்மா கெஸ்ஸிங் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா forest guard question paper pattern ஒரு மாதிரி இருக்கும், நம்மளோட group four question paper pattern ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அது ரெண்டையும் கொண்டு வந்து எக்ஸாம் ஒன்னா இணைச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கும் அதே question paper வைக்க முடியுமா? அது வந்து சயின்ஸ் பேக்ரவுண்ட் வேணும். ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பேக்ரவுண்ட் வேணும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதை தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வரணும் ஒழிய மற்றபடி ஒன்றும் கிடையாது. எக்ஸாம் வரட்டும். ஓகேங்களா? வர்றதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஃபாரஸ்ட் கார்டுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறவங்க, அப்ளை பண்ணியிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் படுத்து கொடுத்து படிங்க. நான் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்குலாம் அப்ளை பண்ணல, ஆஸ் யூஷுவல் குரூப் ஃபோருக்கு தான் அப்ளை பண்ணிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிங்க. அப்படி இல்லைன்னா என்ன, அது சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. ஓகேவா? ஸோ எக்ஸாம் வரட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய ஒரு கெஸ்ஸிங் தான் இது. ஓகேவா? எக்ஸாம் வரட்டும், நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.